ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து முட்டை சாதம். இப்போ வந்து இந்த முட்டை சாதத்தை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து பாஸ்மதி ரைஸை வந்து இந்த மாதிரி அரிசி பருவத்துக்கு வந்து நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து உப்பு எடுத்துக்கிறேன், கட்டர் தூள், கருவேப்பில்லை, தக்காளி பழத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை, வெங்காயம் சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து பச்சை மிளகாய் சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன், தேங்காய் எண்ணெய். முட்டை சாதத்தை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் முட்டை சாதத்தை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். முட்டை சாதத்தை தயாரிக்கிறதுக்கு வந்து இதே மாதிரி அகண்ட சட்டி ஒன்று எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ சட்டி சூடாகி வர டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்வோம். இப்போ எண்ணெய் வந்து சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கருவேப்பிலையை சேர்த்துக்கொள்வோம். கருவேப்பிலையை சேர்த்து வதக்கிக்கொள்வோம். இந்த கருவேப்பிலை நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கொள்வோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசம் நல்லா போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கட்டர்த்தூள் சேர்த்துக்கொள்வோம். கட்டர்த்தூள் சேர்த்து மறுபடியும் லேசாக வதக்கிக்கொள்வோம். நாங்கள் கட்டர்த்தூள் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கொள்வோம். தக்காளி பழத்தை சேர்த்து தக்காளி பழம் அரைப்பதம் போகிற மாதிரி வதக்கிக்கொள்வோம். தக்காளி பழம் நல்லா அரைப்பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் இதெல்லாத்தையும் ஒரு சைட்டுக்கு மாற்றிக்கொள்வோம். மாற்றி நாங்கள் ரெடி பண்ணி வச்ச முட்டையை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான முட்டையை இந்த சைட்டில் உடைச்சி எடுத்து விட்டுக்கொள்ளுங்க. முட்டை வந்து அரைவாசி பதத்துக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் முட்டையை இந்த மாதிரி நாங்கள் முட்டை சுண்டலுக்கு செய்கிற மாதிரி சின்ன சின்ன உடைச்சி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் வதக்கி வச்ச தக்காளி மிளகாய் வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க வந்து முட்டை வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம்.
கொஞ்சம் கூடுதலாக உப்பு சேர்க்கணும். வேணும்னு சொன்னால் நாங்கள் இதில் வந்து சாதத்தை மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க அந்த உப்பை. முட்டை சாதத்துக்கு தேவையான முட்டையை வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதோடு சேர்த்து சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். எப்போ சாதம் வந்து இந்த மாதிரி அரிசி அரிசியாக இருக்கணும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். இப்போ வந்து எங்களுக்கு தேவையான அளவு சாதத்தை நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் சாதத்தை போட்டு அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நாங்கள் தயாரித்த முட்டை சாதம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. அரிசி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். உங்களுக்கும் இந்த முட்டை சாத ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.